சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். Thank you Balakrishnan sir once again for the opportunity. ரிப்பீட்டடா இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல கனெக்ட் பண்றதுனால, சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்றதுனால எனக்கும் ஒரு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க கொடுக்குற அத்தனை கிளாஸஸும் சரி, நீங்க எல்லாருக்கும் கொடுக்குற எல்லா கிளாஸஸ்லுமே நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு இலவசமான அந்த நாலேஜை வந்து கொடுக்கறதுக்காக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. இதெல்லாம் கேட்கறதுனால அந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் மற்றும் இங்க ஜாயின் பண்ணிருக்க அத்தனை பேருக்கும் ஆஹ் அனைவருக்கும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள் மற்றும் என் நன்றி நன்றி என தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்கு போகலாம். இன்னைக்கு ஸ்பெஷல் டாபிக்கா முத்திரைகளும் தியானமும். ஆஹ் பொதுவாவே இந்த முத்திரைகளை நம்ம ஒரு சில நேரத்துல பயன்படுத்துறது இந்த மார்னிங்ல, ஈவினிங்ல. ஒரு சிலர் இது ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னு தெரியாமலே கூட பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து இதை நம்மளுடைய உடல் பத்தின ஒரு புரிதல் தெரிஞ்சுட்டு, ஓகே இந்த ஒரு ஒரு இன்ஃபார்ம் இந்த ஒரு நமக்கு ஒரு டிராபேக் இருக்கு, நம்மளோட ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, இதுக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. இந்த முத்திரைகள் இந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்காக மட்டும் இல்லாம இதுல நிறைய மிராக்கிள்ஸ் இருக்கு அப்படின்றதே நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா பஞ்சபூத ஸ்தலங்கள் உண்டு. நம்மளுடைய உடல்லையும் பஞ்சபூத ஆஹ் விஷயங்கள் உண்டு. அதாவது பஞ்சபூத நாடிகளும் உண்டு. இந்த பஞ்சபூதத்துல இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில என்ன விஷயம் வந்துட்டு நமக்கு டவுனா இருக்கோ அதுக்கு இந்த சில முதிரைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணி அதை நம்ம அந்த இந்த இல்னஸை வந்துட்டு கியூர் பண்றதும் உண்டு. இந்த முதிரைகள் அந்த இல்னஸ்க்காக மட்டும் இல்ல, நாம நமக்கு தேவையான அன்றாட வாழ்க்கைக்கும் சரி, விஷயங்களுக்கும் சரி, நமக்கு தேவையான அனைத்து காரியங்களுக்கும் நிறைவேற்றுறதுக்குமே இந்த முத்திரைகளை நாம பயன்படுத்திக்கலாம். அது எல்லாமே இப்போ ஒவ்வொன்னா நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதிரைகள் வந்து ஏழு முதிரைகளை நம்ம பார்க்க போறோம். இந்த ஏழு முதிரைகளும் ரொம்ப மிக அற்புதமான முதிரைகள். நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆஹ் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்க்கு மட்டும் இல்லாம நமக்கு தேவையான அந்த காரியத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அப்படி அதி அதிக அற்புதமான ஒரு முத்திரைகள் அப்படின்னே நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோ அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான இந்த முத்திரைகளை நாம பயன்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, இந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து கியூர் ஆகுறது மட்டும் இல்லாம நம்மளுடைய தேவையான அத்தனை விஷயங்களுமே அங்க இயற்கையாவே நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்க பாப்பீங்க, ஒரு சில வெளியில போவாங்க, எதிர்ச்சியா வந்து மனசுல ஒரு சில நாம நினைச்சிருப்போம், நாம நாளைக்கு அவங்கள பார்த்தா நல்லா இருக்குமே, பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இவங்களை நம்ம மீட் பண்ணணுமே அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். பார்த்தா அவங்க நமக்கு எதிர்ச்சியா அவங்க நமக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க. இந்த எதிர்ச்சியா இந்த நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த முத்திரை, இந்த நம்ம மனசுக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்திகள் உண்டு. அந்த சக்தியோட சேர்த்து இந்த முத்திரை சக்தியும் நம்ம கொடுக்கறப்போ மிக சுலபமா நம்ம காரியங்களை நிறைவேற்றிக்க கூடிய அம்சமும் இந்த முத்திரைகளால நமக்கு பயன்படக்கூடிய விஷயங்களும் இருக்கு. அதுக்காக தான் இந்த முத்திரைகளுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் ஆஹ் இதுவாவே அந்த காலத்துல சித்தர்கள் எல்லாமே ஞானிகள் எல்லாமே எழுதி வச்சது உண்டு. இதுதான் வந்து புத்தரும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட முதிரை முதிரை வச்சுதான் தியானத்துல உட்கார்ந்துருப்பாரு. நீங்க எந்த புத்தா ஐடலும் போய் பாருங்க, கண்டிப்பா ஒரு முத்ரா இருக்கும். அது போல சிவபெருமானும் எடுத்துக்கிட்டாலே அவரும் ஒரு முத்திரையில தான் தியான வடிவத்துல இருப்பாரு. இப்போ நீங்க பெருமாள் எடுத்துக்கிட்டா கூட அந்த சங்கு சக்கரம் இதெல்லாமே ஒரு முத்திரையின் வடிவத்துலதான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். நம்ம வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த சங்கு சக்கரத்தையும் நம்ம நம்ம கைகளால ஒரு முத்திரையா நம்ம வந்து பயன்படுத்துறது உண்டு. அப்போ ஒவ்வொரு இது விஷயங்களுக்குமே இந்த முத்திரைகளை நம்ம இப்ப திரிசூலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் வந்து முத்திரை தான். இப்ப அந்த வர்ண முத்திரை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து திரிசூலம் அமைப்புலதான் இருக்கும். இந்த மூணு இது வெறும் திரிசூலம் இந்த அமைப்புலதான் இந்த வர்ண முத்ராவே இருக்கும். அப்போ அந்த இடத்துல சில என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த அமைப்பாதான் இந்த திரிசூலம் அப்படின்றதே ஆஹ் அந்த அம்பாலால இயங்கப்படுது அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனாலதான் இந்த கோவில்கள் எல்லாமே இந்த சங்கு சக்கரம் திரிசூலம் உட்பட எல்லா விஷயங்களுமே அங்க சிற்ப கலைகள்ல இருந்து எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா கூட அத்தனை சிற்ப கலைகளுமே கூட அந்த முத்திரைகள் பயன்படுறதையும் முத்திரைகள் பயன்பாட்டை அவங்க வெளிப்படுத்துறதையும் நம்ம வந்து புரிஞ்சிருந்திருக்கலாம். சில சிற்ப கலைகள் எல்லாம் நீங்க பழங்காலத்து கோயில்ல போய் பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஆ அந்த ஆதி காலத்திலேயே சிற்பங்களால செதுக்கப்பட்டது உண்டு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஆஹ் லிப்ஸ்டிக் போடுற மாதிரி, மொபைல் போன் பாக்குற மாதிரி, ஆஹ் இந்த மாதிரி ஒரு டான்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் ஆதிகால சிற்ப கலைகள்ல போய் பாத்தீங்கன்னா சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னாலே உண்டு. இது எல்லாமே இந்த கலியுகத்துல நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அவங்க வந்து எதுல நாமெல்லாம் தான் சோசியல் மீடியால தெரிவிச்சிருப்போம், அவங்க அவங்களோட கலைகள்ல தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த கலியுகத்துல நடக்க போகுது, இது எல்லாமே வரப்போகுதுன்றது சிற்ப கலைகளா கோயில்ல வந்து செதுக்கியிருக்காங்க. இது அத்தனையுமே ஆதி காலத்துல எந்த ஒரு சோசியல் மீடியாவும் இல்லாத, எந்த ஒரு சேட்டலைட்டுமே இல்லாத, இது எல்லாத்தையுமே ஆதி காலத்துல இருக்க அந்த தமிழர்கள் கோயில் கலைகள்ல ஆஹ் சிற்ப கலைகளா வந்து உருவாக்குனது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம்தான். இவங்க எல்லாருமே எதுல வந்து ஆஹ் ரொம்ப ஒன்று ஒன்றி இருந்தாங்க அப்படின்னா இந்த தியானத்திலையும் அந்த முத்திரைகள்லையும் தாங்க. அப்போ ஒவ்வொரு தியானத்திலையும் அந்த முத்திரைகளை பயன்பாட்டு இருக்குன்றது நம்ம வந்து உணரலாம். அது போல இந்த முத்திரைகள்ன்றதும் இந்த சித்தர்கள் வழியில ஆதி காலத்துல இருந்து பயன்படுத்த வரக்கூடியதாதான் நாம வந்து பாக்குறோம். இப்போ இருக்க இந்த காலகட்டத்துல இந்த முதிரைகளை பத்தின அதிகமான விஷயங்கள் இல்லாததுனால இந்த மிராக்களை பத்தி யாருக்குமே புரியறது இல்லை.
அதுதான் விஷயமே தவிர இந்த முதிரைகள் பயன்படாம எல்லாம் போகாது. அது போல ஒரு சில முதிரைகள் வந்து காலையில மட்டும் பயன்படுத்தவும் உண்டு. ஒரு சில முதிரைகள் இரவு, அதாவது இந்த சூரிய அஸ்தமனத்துல பயன்படுத்தக்கூடிய சில முதிரைகளும் உண்டு. இப்போ எல்லாருக்குமே இந்த முதிரைகள் வந்து ஒரு சில முதிரைகள் நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஏத்த மாதிரி பயன்படுத்துகள் உண்டு. அதாவது இப்போ நீர் முதிரையும் நெருப்பு, இப்போ இப்போ ஆஸ்துமா ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நீர் முதிரை அதிகமா நம்ம வந்து கொடுக்க முடியாது. அது போல உடம்புல பாடி வந்து ஒபிசிட்டிக்காக நீங்க லிங்க முத்திரையை அதிகமா அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அது ஆஹ் நம்மளுடைய ஹீட்டை வந்து அதிகமா ப்ராசஸ் பண்ணி விட்டுட்டோம். அப்போ ஹீட் பாடின்றப்போ நம்ம லிங்க முத்திரையை அதிகமா அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு சில முத்திரைகள் மட்டும்தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட பயன்படுத்தணுமே தவிர எல்லா முத்திரைகளுக்கும் அப்படியான அமைப்பு கிடையாது. சோ இப்போ முத்திரைன்ற டாபிக் உள்ளார போயிடலாம். முதல்ல நான் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய முத்திரை வந்து சந்திரகலா. இது சந்திரகலா முத்திரை. இந்த சந்திரகலா முத்திரை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆஸ்துமா பீப்புள், ஆஸ்துமா ப்ராப்ளம் உள்ளவங்க, லங்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, breath shortness of breath problem உள்ளவங்க எல்லாமே இந்த சந்திரகலா முத்திரையை தாராளமா பயன்படுத்தலாம். இந்த இரண்டு கைகளிலுமே நீங்க பயன்படுத்துறதும் ரொம்ப உத்தமம் தான், விசேஷம் தான். இது வந்து ஷோல்டருக்கு மேலேயும் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம நெஞ்சு பகுதிக்கு நேரே இப்படி வச்சு கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பிரீத்னஸ்க்காக நம்ம வந்து பிரீத்னஸ் இஷ்யூக்காக நம்ம இதை வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்ம நெஞ்சுக்கு நேரா இந்த சந்திரகலா முதிரையை வச்சு பயன்படுத்துறப்போ இந்த லங்ஸ், இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம்ல உள்ள அந்த குறைபாடுகள், அந்த நோய் தன்மை எல்லாமே குறையறத நீங்க பார்க்கலாம். இது நான் வந்து ஒரு மூணு நாளா பயன்படுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு கோல்டு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதால விதவுட் எனி மெடிகேஷன்ஸ், மெடிகேஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லாம ஓகே குறைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு டூ டேஸ் நான் இதை பயன்படுத்தினா கம்ப்ளீட்டா அது வந்து குறைஞ்சிடும் அப்படின்றத நான் தெளிவா சொல்லிடுவேன். Because நான் எவிடன்ஸோட தான் நான் சொல்ல முடியும் இல்லையா, எவிடன்ஸ் இல்லாம நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியாது. சோ அதுக்காக நான் இதை சொல்றேன். இது வந்து காலையில நேரத்துல தூங்கி எழுந்ததுமே இதை நீங்க பயன்படுத்தலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த சந்திரகலா முதிரையை வச்சுக்கோங்க. மெடிடேஷன் இது எப்படி பண்ணும் அப்படின்றதையும் நான் கூடவே நான் கொடுத்துட்றேன். ஏன்னா அது தனியா இது தனியா கொடுக்கறப்போ கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே ஆஹ் இது தனியா அது தனியான்றப்போ கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடும். சோ நான் எந்த முதிரையில என்ன மாதிரி ஒரு மெடிடேஷன்லாம் பண்ணா எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுன்றதையும் சேர்த்தே நான் வந்து கொடுத்துட்றேன். இப்போ இந்த சந்திரகலா முத்திரைய காலையில எழுந்ததும் இப்படி நீங்க வச்சுக்கிறீங்க நெஞ்சு பகுதிக்கு நேரா. நமக்கு ஒரு பிரீத்னஸ் ப்ராப்ளம் இருக்கு, கோல்டு இருக்கு, அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றப்போ இந்த சந்திரகலா முத்திரையை நம்ம பயன்படுத்தலாம். காலையில் எழுந்ததுமே ஒரு கால், அதாவது ஆஹ் ஒரு லோட்டஸ் பொசிஷன்ல நீங்க இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க ஒரு காலை மட்டும் இந்த இடது பாதத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா சம்மணம் போட்டு உட்கார்ந்தாலும் சரி, ஒண்ணுமே ப்ராப்ளம் கிடையாது. பட் மனநிலை ஒரு நிலையோட இருக்கும், அதுதான் நமக்கு அங்க பிரச்சனை. சோ சமணம் கூட போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஹாஃப் லோட்டஸ் பொசிஷன்ல கூட உட்காந்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். அப்படி இருந்துட்டு இந்த முதிரைய வந்து நெஞ்சுக்கு நேரா வந்து வச்சுக்கணும். கண்டிப்பா வெறும் தரையில அமரக்கூடாது. ஒண்ணு சிகப்பு சிகப்பு ட்ரெஸ் இருக்கிற ட்ரெஸ்னா ஒரு ஷாலோ இல்லைன்னா ஒரு துண்டோ ஒரு டவலோ சிகப்பு நிறத்துல இருக்கிறத அடியில போட்டு நீங்க உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தர்பை போட்டு உட்காந்துக்கலாம். அப்படின்னா பலகையில கூட உட்காந்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. தர்பையில உட்காந்துக்கோங்க, இல்ல பலகையில உட்காந்துக்கோங்க, இல்ல சிகப்பு ஒரு ஷாலோ இல்ல துணியோ துண்டோ விரிச்சு போட்டு அதுல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த இது முதிரையா நெஞ்சுக்கு பகுதிக்கு நேரா வச்சு நாம கண்களை மூடி என்ன கவனிக்கணும் அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய சுவாசத்தை கவனிக்கணும். நம்மளுடைய மூச்சு காத்து உள்ள போயிட்டு வரதை கவனிக்கணும். கண்டிப்பா அந்த லங்ஸ் பகுதியில உங்களுக்கு நல்லா இந்த மூச்சு காற்று வருது அப்படின்றத ஒரு பாசிட்டிவா திங்க் பண்ணி நீங்க வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகும்னா இந்த நோய் வந்து குணமாகறத நீங்க பார்க்கலாம். இந்த லங்ஸ், இந்த ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் வந்து குணமாகறத நீங்க வந்து கண்கூடாவே பார்க்கலாம். இது morning and night or evening three times. நீங்க ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப ஹெவி கோல்டா இருக்குன்னா த்ரீ டைம்ஸ் கூட பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஓகே சரியாகிற அளவுக்கு இருக்கு அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் பயன்படுத்திக்கலாம். மார்னிங் தூங்கி எழுந்ததும் இதை பயன்படுத்தலாம். ஈவினிங் சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது பயன்படுத்தலாம். இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை பயன்படுத்தலாம். ஆனா இது தூங்கிட மாதிரி இது தூக்கம் வரும் அப்படின்னா நீங்க தூங்கிடாம இது தியானம் பண்ணிட்டு தூங்குறது நல்லது. சோ தூக்கம் வராத ஒரு டைமிங்கா நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் வச்சிருங்க. ஈவினிங் டைம்லயும் அப்படிதான் டென் டு பிப்டீன் மினிட்ஸ் வச்சிருங்க. நைட் டைமா இருந்தாலும் டென் டு பிப்டீன் மினிட்ஸ் வச்சிருங்க. உங்களுடைய முழு கான்சென்ட்ரேஷனும் உங்களுடைய இந்த நெஞ்சு பகுதியில இந்த சளி கியூர் ஆகுறதுலதான் இருக்கணும். நீங்க அதை நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு உணர்வை நீங்க குடுக்கறதையே நீங்க வந்து பார்க்கலாம். அப்படி நீங்க குடுக்கறது தான் அந்த உயிர். அந்த உயிர்ல தான் இந்த மேனிஃபெஸ்ட் ஆகிறதே நடக்க ஆரம்பிக்கும். இது தியானம் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றது புரியும். இன்கேஸ் நீங்க யாரும் இது வரைக்கும் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல நீங்க எதை நினைச்சு தியானம் பண்றீங்களோ அதுக்கு முதல்ல உயிர் கொடுத்துட்டோமா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணுங்க. உயிர் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க நினைக்க நினைக்க அந்த இடத்துல அந்த உணர்வுன்றது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுதான் அது உயிர் கொடுக்கறது அப்படின்றது பொருள். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கபித்த முத்திரை. இது வந்து கபித்த முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கணும். இது கபித்த முத்திரை. இது வந்து இதே போல ஷோல்டருக்கு மேலேயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா தொப்புள் இந்த வயிற்று பகுதியில கூட வச்சுக்கலாம். இந்த முத்திரையை வந்து எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னா செக்ஷுவல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ஆஹ் பார்ட்னரோட சண்டை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, பார்ட்னரோடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார அன்பு கிடைக்கல அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு, பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, இந்த கபித்த முத்திரையை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது கரண முத்திரை. இந்த கரண முத்திரை வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த உங்களுக்கு ஒரு பியூரிட்டி, ஒரு ஆன்சைட்டி ப்ராப்ளம், ஒரு ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த கர கரண முத்திரை அப்படின்றதுக்கு உண்டு. இந்த கரண முத்திரை எப்படி வைக்கணும்னா இங்க பாருங்க, இது வந்து டச் பண்ணிருக்கணும், இது சும்மா இப்படி பெண்ட் பண்ணிருக்கணும், மற்ற ரெண்டு விரல்களும் ஓப்பனா இருக்கணும். இதுதான் வந்து கரண முத்திரை. இது இப்படிதான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இது ஓப்பன் ஓப்பன் இதுல ஓப்பன் ஹேண்டலா இப்படிதான் பயன்படுத்தணும். இது ஸ்ட்ரெயிட்டா இப்படி நம்ம வச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
நம்ம நெஞ்சுக்கு நேராவே இப்படி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி ப்ராப்ளம் இது எல்லாமே உள்ளவங்களுக்கு இந்த கரண முத்திரை கண்டிப்பா வந்து பயன்படும். இது வந்து எப்ப பண்ணணும்னா கண்டிப்பா தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கரண முத்திரையை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு எட்டு மணி, ஒரு ஏழு மணி சாப்பிட்டுட்டு கூட நீங்க அந்த முத்ரா பிராக்டிஸ் பண்ணலாமான்னா, தூக்கம் வராத இந்த டைம்ல உங்களுக்கு இருக்குதோ அப்போ அந்த நேரத்துல நீங்க இது தாராளமா பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஒரு பியூட்டி என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த கர்ண முத்ரா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இப்போ உங்களுக்கு மனசே வந்து பியூரா இருக்கணும், ஒரு பேராசை இருக்கக்கூடாது, ஒரு ஜெலஸ் இருக்கக்கூடாது, இல்ல மத்தவளுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா கூட இந்த கர்ண முத்திரையை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆப்போசிட்ல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்து உங்க மேல ரொம்ப ஜெலஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு உங்க மேல ஜெலஸ் இருக்கக்கூடாது நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள நினைச்சு கூட இந்த கர்ண முத்திரையை வச்சு நீங்க தியானம் பண்ணலாம். அப்படி அவங்களுக்கு நீங்க அந்த மாதிரி ஒரு சப்கான்சியஸ்ல நீங்க நினைச்சு தியானம் பண்றதுனால இதனுடைய விளைவுகள் இந்த வைப்பை வந்து அந்த இடத்துல அவங்களோட சப்கான்சியஸ அஃபெக்ட் ஆகிறத நீங்க பார்க்கலாம். அதனால என்ன ஆகும்னா நாள் ஆக ஆக உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் உருவாகிறத நீங்க பாத்துக்கலாம். இது மோஸ்ட் ப்ராபப்ளி யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா இந்த பாஸ், எம்ப்ளாயீஸ் எல்லாம் இருக்காங்க, ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சில பேர் சண்டை சச்சரவு இதெல்லாமே இருக்கும். இது வீட்லயே உங்க ஒரு போட்டி பொறாம அப்படின்றதுக்குள்ள பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ யாருக்கு வேணாலும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தருணத்துல இந்த கருணம் கர்ண முத்ராவை யூஸ் பண்ணும்போது நிறைய டிஃப்ரென்ஸை நீங்க வந்து பாத்துக்கலாம். அது போல உங்களை அட்ராக்ஷனா தெரியணும், உங்களை பல பேர் வந்துட்டு மதிக்கணும், ஒரு பியூட்டியா நீங்க வந்து தெரியணும் அப்படின்னு நினைச்சா கூட, பியூட்டினா இன் அ குட் வே, ஒரு மதி ஒரு மகாலட்சுமி தன்மை இவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா இவங்க வந்து ஒரு நல்லா கும்பிடுற அளவுக்கு இருக்காங்கப்பா பெரியவங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, இத கர்ண முத்திரை அப்படின்றது நமக்கு வந்து பயன்படும். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை சக்தி முத்திரை. இது வந்து எப்படி வைக்கணும்னா, இது இந்த ரெண்டு ரெண்டு விரல் இருக்குங்களா, இது வந்து இப்படி ஒட்டின மாதிரி இருக்கணும், இந்த கையும் வந்து ஒட்டிக்கணும், இது இது இப்படி ரெண்டுமே ஜாயின் பண்ணிருக்கணும். இதுதான் வந்து சக்தி முத்திரை. இந்த சக்தி முத்திரை எதுக்கு வந்து பயன்படும்னா, இப்போ தூக்கம் பிரச்சனை இருக்கு, ஸ்லீப்பிங் அதாவது இன்சோம்னியா அப்படின்ற ஒரு பேஷண்ட்க்கு கூட சொல்லலாம், ஸ்லீப்பிங் டிசார்டர் உள்ள ஒரு பேஷண்ட்ஸ், தூக்கமின்மை, சரியா கண்டதை யோசிச்சுட்டே இருக்காங்க, ஆஹ் ஒரு யோசிக்கிற ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சக்தி முத்திரையை தாராளமா பயன்படுத்தலாம். இவங்க வந்து என்ன சிந்தனைக்குள்ளார நினைக்கணும் அப்படின்னா, இவங்க நான் நான் வந்து நான் இப்ப இந்த சக்தி முத்திரையை வந்து தூங்க போறதுக்கு முன்னாடி பயன்படுத்துறேன்னா, நான் வந்து என்ன நினைப்பேன், நான் வந்து நார்மலா இருக்கேன், இறைவன் எனக்கு துணையா இருக்காரு, பிரபஞ்சம் இந்த பேராற்றல் எனக்கு துணையா இருக்கு, இந்த சோதனையில இருந்து எனக்கு சீக்கிரமா விடுதலை கிடைச்சிடும், நான் நல்லா இருக்கேன், இது எல்லாமே முடிஞ்சிட முடியும், எனக்கு அந்த சக்தி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறக்க நினைக்க இந்த முதிரை யூஸ் பண்ணி நினைக்க நினைக்க இந்த முதிரையோட தன்மையோட விளைவு என்ன அப்படின்னா, இது அதே மாதிரி மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
இது நெஞ்சுக்கு நேரா நம்ம வந்து செய்யறோம். நைட்டு தூங்க போறதுக்குள்ள செய்யறோம். இது தூங்கிட்டு ஒரு ஃபைவ் இது செஞ்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்க தூங்குனீங்கன்னா எந்த ஒரு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அது போல கனவுகள் எல்லாம் ரொம்ப மோசமா வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த சக்தி முத்திரையை நீங்க பயன்படுத்துறப்போ இந்த கெட்ட கனவுகளை நாம வந்து தவிர்த்துக்கலாம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு கெட்ட கனவுகளே வந்துருச்சு, அடுத்து தூங்க தூங்குறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கூட இந்த சக்தி முத்திரைய, இந்த கெட்ட கனவு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த சக்தி முத்திரையை நீங்க பயன்படுத்தி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு, இல்லைன்னா மூச்சு காத்துல இன்னும் உங்க சிந்தனைய மேனிஃபெஸ்ட் பண்றதுக்காக பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த மூச்சு காத்துல முழு கவனத்தையும் செலுத்துங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த மூச்சு காத்து உள்ளார போகும்போதும் உங்களுக்கு அந்த உள்ளார கிளென்ஸ் ஆகிறது நீங்க உணரலாம். நீங்க நினைக்க நினைக்க மேனிஃபெஸ்ட் பண்ணும் போதும் நீங்க நினைச்சதை சாதிக்கலாம். இந்த உடல் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மா மருந்து அப்படின்னே நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட எண்ணங்கள் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கோயிலே அதுதான் அப்படின்றதே நம்ம உண் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. என்னன்னா இந்த சுத்தி இருக்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே நம்மள அது யோசிக்க வைக்க விடுற விட மாட்டேங்கிறது. நாம அது சிந்திக்கல. இந்த மொபைல் போன்ஸையும் ஆஹ் கண்டதையும் பேசிட்டு அதை அது இதையும் திங்க் பண்ணிட்டு இருக்கறனால நம்மளுக்கு நாம யாருன்றதையே நம்ம வந்து மறந்துடுறோம். அதுதான் விஷயமே தவிர இந்த உடல் எல்லாமே நமக்கு, இந்த மனமும் உடலும் நமக்கு தேவையானது கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கு. அது ரொம்பவே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கு அப்படின்றதே நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த உடலும் இந்த பிரபஞ்சமும் ஆகாச பேருன்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சமும் ஒன்றுதான். அதுவும் ஆட்டம் தான், இதுவும் ஆட்டம் தான். இதுல இருக்கிற இந்த பஞ்சபூதங்கள் தான் அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். எல்லாமே அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகே, நெக்ஸ்ட் கமல முத்திரை. இந்த கமல முத்திரை எதுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா மணி ஃப்ளோ. இந்த மணி ஃப்ளோ நமக்கு எப்பவுமே இருக்கணும். ஆஹ் எப்பவுமே நமக்கு அந்த பண விஷயம் ஈர்த்துக்கிட்டே இருக்கணும். நாம எப்பவுமே ஒரு புஷ்பக விமானத்துல அமர்ற மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு நினைப்பாங்க இல்லையா? நமக்கு இதெல்லாம் எதுவுமே இல்ல, நமக்கு இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இருப்பாங்க. ஆப்வியஸ்லி எல்லாருமே நம்ம இறைவன் கிட்ட கையை ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கையேந்திட்டு தான் இருப்போம் இல்லைங்களா? ஏதோ ஒண்ணு நமக்கு தேவை தேவைன்றது இருந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இந்த கமல முதிரையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது லோட்டஸ் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு நேராளமா ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே உண்டு. ஏன்னா இது எல்லாமே இது ஓப்பன் ஹேண்டா நீங்க வந்து வைக்கிறப்போ இந்த யூனிவர்ஸோட அத்தனை எனர்ஜியுமே இதுக்குள்ளார நீங்க ஈர்க்கிறத நீங்க தாராளமா பார்க்கலாம். அப்போ இந்த உள்ளங்கையில எல்லா எனர்ஜியுமே உள்ள போறதையும் இந்த கமல முதிரை, இந்த மணி ஃப்ளோ, இந்த பினான்சியல் சுச்சுவேஷன், இது பேசிக் ரூட் சக்ராவையும் இது என்ஹான்ஸ் பண்ணக்கூடியதா இருக்கிறதுனால இத்தனை ஒரு விஷயங்களையும் உங்க உடல்ல நடக்கிறத நீங்க பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கமல முதிரையை நீங்க பயன்படுத்தி உங்க ரூட் சக்ரால கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அப்போ என்ன ஆகும்னாலும் அப்போ பினான்சியல் ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். இந்த கால் கால்ல பிரச்சனை, வெரிகோஸ் வெயின் இதெல்லாமே ப்ராப்ளமா உள்ளவங்களுக்கு இந்த கமல முதிரையை தாராளமா நீங்க வந்து கொடுக்கலாம்.
இது நீங்களுமே செய்யலாம். டெய்லி யார் யார் வேணாலும் செய்யலாம். ஈஸி மணி ஃப்ளோ இருக்கும். இது போல இது எப்ப செய்யலாம்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு தோஷம் கிடையாது. அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல மேரேஜ்னு வைப்பாங்க பாருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல மேரேஜ்னு வச்சா அதுக்கு நம்ம தோஷம் குறைபாடெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் பிரம்ம முகூர்த்த முதிர பிரம்ம முகூர்த்தத்துல நாம வந்து எழுந்திருக்கிறது. நெக்ஸ்ட் இதை விட்டா நம்ம சாயங்கால நேரத்துலயும் தாராளமா செய்யலாம். ஈவினிங் சூரியன் அஸ்தமனப்போ அந்த ஆறு டு ஏழு இந்த மாதிரி நம்ம செய்யறத செய்யலாம். சில விஷயம் சில முதிரைகள் வந்து பஞ்சபூதங்களுக்கு ஏத்த முதிரைகள்லாம் உண்டு. அது நம்ம அடுத்த கிளாஸ்ல பாத்துக்கலாம். ஆஹ் அதாவது மண் பூதம், ஆஹ் ஆகாயத்துக்கு, இது எல்லாத்துக்குமே அதுதான் தனிப்பட்ட ஒரு டைமிங் எல்லாமே உண்டு. அதெல்லாம் நம்ம அப்கமிங் கிளாஸஸ்ல பாத்துக்கலாம். பட் இது வந்து சாயங்காலம் ஆறு டு ஏழு நைட்டு நம்ம தூங்கும் போது இது எல்லாத்துலயுமே நம்ம வந்து இந்த கமல இந்த கமல முதிரையை தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நாம நெக்ஸ்ட் பார்க்க போறது கா காங்குல முத்திரை. காங்குல முத்திரை அப்படின்னா இது வந்து க்ரோஸ் பீக் அப்படின்னு சொல்லுவோம். க்ரோஸ் பீக் இந்த முதிரையை ரெண்டு கையிலுமே வந்து பயன்படுத்திக்கலாம். இது நெஞ்சுக்கு நேரா இப்படி வச்சுக்கலாம். இந்த முதிரையினால என்ன ஆகும் அப்படின்னா constipation problem, indigestion, constipation problem, small intestine problem, uh, stomach, any cause of any uh, health issues in stomach, இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணக்கூடிய ஒரு முத்ரா இந்த காங்குல முத்ரா. இதை நீங்க ஸ்டமக்குக்கு நேரா பயன்படுத்த ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இது கம்ப்ளீட்டா இந்த ஸ்டமக்ல இருக்கிற ப்ராப்ளம் எராடிகேட் பண்றதுனால இந்த காங்குல முத்ரா அப்படின்றது இந்த ஸ்டமக்குக்கு நேரா நீங்க பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பெனிஃபிட்டா நீங்க வந்து பார்க்கலாம். இது வந்து எப்ப செய்யணும் அப்படின்னா இதுவும் காலையில எழுந்ததுமே நீங்க செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்துல தான் இது செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. பட் நீங்க காலையில எம்டி ஸ்டமக்ல செய்யறது ரொம்ப விசேஷம். காலையில எம்டி ஸ்டமக்ல செய்யுங்க இந்த காங்குல முத்ராவை. அதை விட்டா மத்தியானம் நீங்க பிஃபோர் your lunch நீங்க இது தாராளமா செய்யலாம். அப்புறம் நைட்டு பிஃபோர் your dinner நீங்க இது தாராளமா செய்யலாம். இது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இன்டைஜஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்தையுமே எராடிகேட், பிரச்சனை இருந்தாலும் எராடிகேட் பண்ணும், பிரச்சனை இல்லைனாலும் இது நார்மலா வச்சுக்கும் அப்படின்றது இந்த இந்த முதிரைக்கான அறி இந்த முதிரைக்கான அறிகுறி. இதுதான் இந்த முதிரைகள். இந்த தியானம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா இது பர்டிகுலரா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும், இப்போ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்னா நீங்க ஒரு ஒரு செகண்ட் நாம ஏன் கண்களை திறந்து கூட தியானம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா நம்ம கான்சென்ட்ரேஷன் மாறக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம கண்களை மூடி தியானம் பண்ணுங்கன்னு சொல்றது. முதல்ல கண்களை மூடி தியானம் பண்ண பழகுனா நீங்க கண்களை திறந்துட்டு கூட நீங்க தாராளமா தியானத்துல உட்கார முடியும். அப்போ அந்த பேசிக் இது அந்த கான்சென்ட்ரேஷன் தவறாம இருக்கிறதுக்காக தான் கண்களை மூடி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றோம். இதுல உங்க ஸ்டமக்ல உங்க கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா முதல்ல உங்க ஸ்டமக்கை வந்து நீங்க நான் கண்டிப்பா நினைக்கணும்.
இந்த முதிரையை வந்து பயன்படுத்திட்டு இந்த ஸ்டமக்ல ஸ்டமக் நேரா வச்சுட்டு இந்த ஸ்டமக்ல வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இது வந்து நமக்கு சால்வ் ஆகுது அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல நீங்க உயிர் கொடுக்கும் போது அந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆகுறத இங்க வந்து பார்க்கலாம். சோ இது எப்பவுமே எது எல்லாமே ஒரே நாள்ல எல்லாமே கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே நம்ம சித்தர்கள் பெரியவர்கள்லாம் ஒரு நாப்பத்தி எட்டு நாள் நாப்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்ன்ற ஒரு கணக்குப்படி எழுதி வச்சிருப்பாங்க. அந்த நாப்பத்தி எட்டு நாள்ல நடக்கிறது தான் இந்த எல்லா விஷயங்களும். ஒரு விஷயம் நீங்க செய்யணும்னா கூட நாப்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்ப சொல்லுவாங்க, நாப்பத்தி எட்டு நாள் இந்த நாப்பத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்ய சொல்லுவாங்க, நாப்பத்தி எட்டு நாள் பொறுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த முதிரைகளுமே நாப்பத்தி எட்டு நாள் செய்யுங்க, அப்போ உங்களுக்கு வந்துட்டு டிஃபரன்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியணும் அப்படின்னா கூட இந்த நாப்பத்தி எட்டு நாள் வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய டிஃபரன்ஸ் தெரியுது. உங்க மனசுலயும் சரி, உடலையும் சரி, உங்க சுத்தி இருக்க அந்த ஆறாலையும் சரி தெரியறத நீங்க வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ இது வரைக்கும் ஆஹ் ஏதாவது டவுட் இருந்தா நீங்க வந்து கேளுங்க இன்னைக்கு இருக்கிற கிளாஸ்ல.
ஆ, ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா நந்தினிமா, சூப்பரா இருந்தது. அந்த யூஸ்ஃபுல்லான முத்திரைகள் கொடுத்துருக்கீங்க. அந்த லோட்டஸ் முத்ரா, ஃபர்ஸ்ட் ரெண்டு முத்ரா சொன்னீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, யூஸ்ஃபுல்லான ஒன்று. டெய்லியுமே நீங்க டெய்லியுமே பண்ணலாங்களா இதெல்லாம்? யூஸ் ஓகே.
டெய்லி பண்ணலாங்க. இதுக்கு வந்து சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாதுங்க.
ஆமாம். எத்தனை மினிட்ஸ் பண்ணலாங்க மேம்?
ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் நீங்க அந்த ஒரு பர்டிகுலர் அந்த விஷயத்துக்கு இல்லைன்னா அந்த உடல் உடல் அந்த பர்டிகுலர் அந்த ஏரியாவுக்கு நீங்க உணர்வு கொடுக்குற வரைக்கும் அது நீங்க தாராளமா பண்ணலாம். உங்களுக்கு போதும்னு தோணும். ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் நீங்க பண்ணீங்கன்னா ஓகே இது போதும்னு தோணும், அது வரைக்கும் நீங்க பண்ணலாம்.
ஓகே ஓகேங்கம்மா, மிக்க நன்றிங்கம்மா. ரொம்ப யூஸ்ஃபுல்லான செஷன். வேற யாருக்காவது கேள்விகள் இருந்தால் கேட்டுடலாங்களா? உஷாமா, கேள்விகள் இருந்தால் கேட்கலாங்கம்மா. முதிரை சார்ந்து கேள்விகளும் கருத்துக்களும் இருந்தால் கேட்கலாம். உஷாமா, மாசிலாமணி ஐயா, சித்தேஸ்வரன் ஐயா. ஓகே, யாருக்கும் டவுட்ஸ் இல்லை போல. லோகநாதன் ஐயா வந்திருக்கீங்க. கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் பதிவு பண்ணலாம். எல்லாரும் அன்மியூட்ல தான் இருக்கீங்க, அன்மியூட் பண்ணி பேசலாம். ஓகே, யாருக்கும் டவுட் இல்லை போலங்கம்மா, எல்லாம் தெளிவா தெரிஞ்சுது.
ஓகே
மிக்க நன்றி, நன்றிகள்மா.
ஓகே, தேங்க்யூங்க.
வாழ்க வளம்.
Thank you so much. Thanks for joining.
ஐயா பேசுங்க Balaiah, Balaiah இருக்கீங்களா?
Thank you.
ஓகேங்கம்மா.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். Thank you so much madam. நான் ஒரு சின்ன மீட்டிங்ல இருக்கேன், முடிச்சுக்கலாம். Thank you.
Okay, thank you.